வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஓட்டு உங்கள் கையில் இருக்கா? இல்லை சார், அதுதான் ராகுல் காந்தி சொல்கிறாரு. ராகுல் காந்தி சொல்கிறது வேறு, அது ஓட்சோரி, அதுக்குள்ளே நம்ம அப்புறம் வருவோம். நேரடியாகவே உங்கள் அரசாங்கம் தீர்மானிக்கப்படுவது அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் போன்ற நாடுகளிலிருந்து தான் தீர்மானிக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. இந்த செய்தி ரொம்ப பழசு, இப்போ புதுசெல்லாம் இல்லை, இப்போ மறுபடியும் ரீசைக்கிள் ஆகிட்டு அப்படின்றதுனால அதை பற்றி பேச போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
தலைப்பிலே போட்டிருந்தீங்களே tal hanan, அந்த tal hanan அப்படின்னா யார் அவர், அந்த ஆள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த tal hanan அப்படின்ற ஆள் வந்து இஸ்ரேலோட சிறப்பு பாதுகாப்பு படையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நபர், ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருந்தவர். அவருக்கு இன்னொரு பேரும் உண்டு, ஆர்ஜ் அப்படிம்பாங்க. அது ஆக்சுவல் ஸ்பெல்லிங் வந்து JORGEன்னு வரும், ஆனால் உச்சரிக்கும் போது ஆர்ஜ் அப்படின்னு உச்சரிப்பாங்க. இந்த நபரை என்ன பண்ணுறாங்கன்னா, 2023 லண்டனில் இருக்கக்கூடிய கார்டியன் அப்படின்ற பத்திரிக்கை ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. என்னென்னா, தன்னை வந்து வேறு ஒரு நாட்டின் ஒரு ஏஜென்ட்டு போலவும், எங்கள் நாட்டில் ஒரு எலெக்ஷன் நடக்குது, இந்த எலெக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணித்தர முடியும், ஏதாவது நீங்கள் பண்ண முடியுமா, நீங்கள் ஒரு ஃபேமஸான ஹேக்கர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு போய் கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டதப்போ அந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் அந்த வீடியோ ஆடியோலாம் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அப்போ அந்த tal hanan அப்படின்ற அந்த நபர் நேராக சொல்கிறார், இதுவரை சுமார் 33 நாடுகளில் 3000க்கும் மேற்பட்ட தேர்தல்களை, அதாவது ஒரு நாட்டு தேர்தல் இல்லை, 33 நாடுகளில் நடந்த தேர்தல்களில் சுமார் 3300 தேர்தல்களை அந்த முடிவுகளை நாங்கள் தான் மாற்றியிருக்கோம். எப்படி மாற்றுறாங்கன்னா, சோஷியல் மீடியா அதுன்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறாங்களாம். அதாவது ஃபேஸ்புக்கில் நிறைய ப்ரொஃபைல் கிரியேட் பண்ண வேண்டியது. அந்த ப்ரொஃபைல்ஸ் மூலமாக, அதாவது ஒரு ஆளுக்கு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறது, ஒரு பெரிய ஆஃபீஸ் மாதிரி போட்டு வேலைக்கு ஆள் வச்சு இந்த நாடுகளில் யார் எந்த தேர்தலை மாற்றணும்னு சொல்லி கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட கோடிக்கணக்கில் பணங்களை வாங்கி இவங்களுக்கு வேலை என்னென்னா பல ப்ரொஃபைல்களை, அதாவது ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட 200 ப்ரொஃபைல் கிட்ட வச்சுருப்பாராம். எல்லாம் VPN சர்வரில் கனெக்டடு. அதனால் எங்கேருந்து வராங்கன்னு யாரும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. VPN சர்வர்னால் வெரி ப்ரைவேட் நெட்ஒர்க்குன்னு பேர், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அந்த VPN சர்வர்கள் மூலமாக இந்த முகநூல் கணக்குகள் எல்லாம் உள்ளே போய் ஒரு பெரிய அஜெண்டாவை செட் பண்ணுறது. இப்போ 2014க்கு நம்ம இந்தியாவில் ஒரு அஜெண்டா செட் பண்ணாங்கல்ல, அண்ணா சார் இந்த பக்கம் உண்ணாவிரதம் இருக்கிறாரு, அது அப்படியே உருட்டி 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 மோடி தான் காப்பாற்ற முடியும், மோடி இல்லைன்னா வேறு யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டி 2014 உள்ளே வந்து உட்கார்ந்தாங்கல்ல, அந்த வேலையை செய்ததே இவங்களாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இது போன்ற வேலையை செய்கிறது தான் அவங்களோட வேலையாம். புரியுதுங்களா? பல இடங்களில் உட்காந்துக்கிட்டு, அதாவது இஸ்ரேல்லே தான் உட்காந்துக்கிட்டு பெரிய ஆஃபீஸ் எல்லாம் செட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்புகளில் போய் சேட் பண்ணுறது, அந்த குரூப்புகளில் போய் இன்ஃப்ளூயன்ஸை க்ரியேட் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் போய் பேஜை பக்கங்களை உருவாக்குறது, அங்கே ஒரு நரேஷனை செட் பண்ணுறது, அந்த ஒவ்வொரு கண்ட்ரிக்கு தேவையான மாதிரி ஒரு நரேஷன், இந்தியானா ராமர், மோடி, இது மாதிரி ஒரு நரேஷனை செட் பண்ணிக்கிட்டே போகிறது. அதன் மூலமாக அது போக இந்த EVM போன்ற மிஷின்களை ஹேக் பண்ணுறது. ஹேக் பண்ணா என்னென்னா, ஓட்டு போடும்போது நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, முதல் முதலில் இல்லை கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியலன்னா கவனிச்சிருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்கள். முதன் முதலில் இந்த EVM மிஷின்கள் வந்தபோது வாக்கு அந்த எந்திரங்களோட வரிசை எப்படி இருந்ததுன்னா, அதாவது முதல்லலாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டிங் யூனிட் இருக்கும், அதுக்கு அடுத்தால ப்ராசஸிங் யூனிட்னு ஒன்று இருக்கும், அதுக்கு அடுத்தால VVPAT machine இருக்கும். எதுக்காகனா, இப்போ நீங்கள் போடுறீங்க ஓட்டு, ஓட்டு போட்டோடனே அந்த ப்ராசஸிங் யூனிட்டில் போயிட்டு ஓட்டு ரிஜிஸ்டர் ஆகுது. ரிஜிஸ்டர் ஆனவுடனே இந்த ஓட்டு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வெளியே வரும். வரும்போது அந்த VVPATல அந்த பிரிண்ட் அவுட் வரும். அந்த பிரிண்ட் அவுட் வந்து அது பாஜகவுக்கு விழுந்திருக்கா, காங்கிரஸுக்கு விழுந்திருக்கா, அதிமுகவா, திமுகவா, தேமுதிகவா, சீமான் கட்சியா அப்படின்னு அந்த சின்னங்களை பிரிண்ட் அவுட்டாக வெளியே கொண்டாந்து போடும். அப்படி போடும்போது கரெக்டாக இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆர்டரை மாற்றிட்டாங்க. அதாவது மிஷினுக்கு முதல்ல அந்த ப்ராசஸிங் யூனிட்டுக்குள்ளே வந்தோடனே ஓட்டு பதிவாகி ரெஜிஸ்டர் ஆகிடும். இந்த ஓட்டு தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னு சொல்லி அவுட்புட் வெளியே வரும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த VVPAT மிஷினை இதுக்கு நடுவில் வச்சுட்டாங்க. நீங்கள் ஓட்டு போடுற இடத்துல இருந்து தகவல் நேராக VVPATல வந்து பிரிண்ட் அவுட் காட்டும். நீங்கள் ரெட்டை இலைக்கு போட்டிருக்கீங்களா, ரெட்டை இலைன்னு, சூரியனுக்கு போட்டிருக்கீங்களா சூரியன், காங்கிரஸ் போட்டிருக்கீங்களா கை சின்னம் அப்படின்னு பிரிண்ட் அவுட் வெளியே வரும். வெளிவந்த பிறகு இந்த இன்ஃபர்மேஷன் உள்ளே போகும்.
உள்ளே போய் அது எப்படி ஸ்டோர் ஆச்சுன்னு நமக்கு தெரியாது. அது ஸ்டோர் ஆகிடுச்சின்னு வெளியே தெரிஞ்சால் தானே நமக்கு விவிபேட்டில் வரும். இப்போ விவிபேட்டில் காமிச்சிட்டு ஸ்டோரேஜுக்கு போகுது. இப்போ அந்த ஸ்டோரேஜில் ஒரு சின்ன ப்ரோக்ராம் எழுதுனா போதும், ஒவ்வொரு 5வது ஓட்டையும் பாஜக பேரில் எழுது, இல்லை ஒவ்வொரு 10வது ஓட்டையும் பாஜக பேரில் எழுது அப்படின்னு எழுதுனா என்ன ஆகும்? 10% வாக்கு பாஜகவுக்கு போயிடும். நீங்கள் யார் எந்த எலெக்ஷனுக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தாலும் பரவாயில்ல, நேராக 10% ஓட்டு பாஜகவுக்கு போயிடும். இதுதான் நம்ம மோசடின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது போக என்னெல்லாம் மோசடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரே வீட்டில் 800 ஓட்டு, திடீர்னு ஒரு ஒரு பூத்தில் 2000 ஓட்டத்தை செல்லாதுன்னு தூக்குறது, அது இதுன்னு ஒரு ஒரு அதாவது இந்தியா முழுக்க சேர்த்து கிட்டத்தட்ட 8 கோடி பேரோட வாக்குகளை தூக்கிட்டாங்களாம். தூக்குனது புதுசாக பேர் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 8 கோடி வாக்குகளை சேர்த்துருக்கிறாங்களாம். அப்போ 8 கோடி பேர்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட பாப்புலேஷனே மொத்தம் அவ்வளோதான். இந்த மாதிரி வேலைகளுக்கு இந்த tal hanan வந்து பெரிய வேலை செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே ரொம்ப தீவிரமாக வைக்கப்பட்டது 2023. அதை இப்போ ரீசெண்டாக பிரசாந்த் பூஷன் ட்வீட் பண்ணுறாரு. ட்வீட் பண்ண உடனே மறுபடியும் அந்த இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோக்கள் உலா வருகிறது. இப்போ இவ்வளோ தில்லாலங்கடி வேலை பார்த்த ஒருத்தன்ட்டையே போய் ஒருத்தன் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா, கார்டியன் பத்திரிகையிலேருந்து. அவன் தான் பெரிய கில்லாடி, கரெக்டாக. அவன் நேராகவே சொல்கிறான் 33 நாடுகளில் 3000த்துக்கும் மேற்பட்ட எலெக்ஷனில் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த நாடு எந்த கட்சியை கொண்டாடணும்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் கொண்டு வந்துடுறோம். எங்களுக்கு ஒரு 1லேருந்து 1.5 வருஷம் டைம் கொடுக்கணும், அப்போ தான் நாங்கள் அந்த நரேஷனை செட் பண்ண முடியும். அந்த நரேஷனை செட் பண்ணுறது போக வேறு என்னெல்லாம் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணி செஞ்சுருவோம் அப்படின்னு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஓட் சோரி, ஓட்டிங் மிஷினு, EVM hack அப்படின்றதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓட்டர்களோட மனதை ஹேக் பண்ணிட்டாங்க. அதுதான் பெரிய சிக்கல். முன்னாடிலாம் இப்படி இருக்கவே இல்லை. 2014க்கு முன்னாடிலாம் யாருக்கும் எந்த கோபமும் வந்தது கிடையாது, எந்த இஸ்லாமியரை பார்த்தாலோ எந்த சிறுபான்மையினரை பார்த்தாலும். இப்போ சிறுபான்மையினரை பார்த்தால், தலித்தை பார்த்தால் கோவப்படுறாங்க. சாதாரண பொதுமக்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த MBC BC ஆட்கள்லாம் வந்து சிறுபான்மையினரையும் தலித்தையும் பார்த்தா இவெல்லாம் ஏன் இங்கே இருக்கிறான்னு நேராகவே கேள்வி கேட்குற அளவுக்கு அவங்க மனசை ஹேக் பண்ணிட்டாங்கன்றது, அதாவது மைண்ட் செட்டையே மாற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த நரேஷன் திரும்ப திரும்ப சொல்லி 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 மக்கள் மனதையே ஹேக் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்றது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இதை சரி செய்வதே எப்படின்னு நமக்கு இன்னும் தெரியல. இதுக்கு மோடி ஆட்சியை விட்டு போகணும், ராகுல் காந்தி ஆட்சிக்கு வரணும், மறுபடியும் மதச்சார்பின்மைனா என்னன்றதை நம்ம சொல்லணும், யூனிட்டி இன் டைவர்சிட்டிக்கு வரணும். எவ்வளோ வேலைகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்தியா முன்னேற்ற வேண்டிய வேலைகளை செய்யணும். ஏற்கனவே அமெரிக்காவில் சொல்லிட்டாங்க, மோடி வந்து இந்தியாவை 1970களுக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு, 50 வருஷம் பின்னாடி கொண்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க ஆல்ரெடி. எல்லா வகையிலுமே அப்படி தான் போயிடுச்சு. டெக்னாலஜி மட்டும் தான் முன்னாடி வந்திருக்குங்க. மக்களோட வாழ்வாதாரம் 1970களில் எப்படி இருந்ததோ அந்த இடத்துக்கு போயிடுச்சு.
ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.